உங்க விஜய் உங்க விஜய் உயிர் வரனா, உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா, உங்க விஜய் உங்க விஜய் தனியா நின்ன கடல்னா, உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா.
41 பேர் பலியான வழக்கு தொடர்பாக டெல்லியில் சிபிஐ விசாரணைக்கு நாளை விஜய் செல்கிறார்.
ஐயோ சந்தோஷத்துல எனக்கு கை ஓடல கால் ஓடல, நான் என்ன பண்ணுவேன்?
அவருக்கு பாதுகாப்பு வழங்க கோரி டெல்லி போலீசாரிடம் மனு அளிக்கப்பட்டிருக்கிறது.
ஆமா, இவர் அயல் நாட்டு லீடரு, இவரை குண்டு வச்சு கொல்றாங்க. ஏண்டா நாய, உன்னை சாவடிக்கிறதுக்கு சேவிங் பண்ணி போட்ட பாதி பிளேடு பத்தாது.
சிபிஐ விசாரணைக்கு போகக்கூடிய விஜய் டெல்லியில பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லி டெல்லி காவல்துறைக்கு கடிதம் கொடுத்திருக்காரு.
எல்லாத்தையுமே இதுல விளக்கமா எழுதியிருக்கேன்.
இப்ப என்ன வேணும்?
எனக்கு செக்யூரிட்டி, அந்த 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 பாதுகாப்பு வேணும்.
பார்க்கலாம்.
படத்துல தனி விமானத்தை எடுத்துக்கிட்டு தனி மனுஷனா பாகிஸ்தானுக்கு போறவர் சொந்த நாட்டுக்குள்ளேயே எனக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு கேட்டுக்காரு.
தமிழ்நாட்டுல எல்லா யங்ஸ்டர்ஸும் தத்தியாவே இருக்கீங்க.
டெல்லி ஜந்தர் மந்திரில் போராட்டம் அப்படின்னு அறிவிச்சா கூட காவல்துறை அனுமதி கேட்கலாம்.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன். அப்புறம் ரத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
என்கொயரி பண்ணிட்டு இருக்கு ப்ரோ அப்படின்னு கூப்பிட்டதுக்கு காவல்துறை அனுமதி வேணுமா?
நான் பயப்படுறானா? தெரியுதாடா? நல்லா தெரியுதுடா.
பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய கரூர் துயர சம்பவம் தொடர்பாக தவெக தலைவர் விஜயிடம் நாளை விசாரணை நடைபெற இருக்கிறது.
வாங்கோ வாங்கோ, வாங்கிறதுக்கு வாங்கோ. ஆபீஸ் ரூம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
இந்த நிலையில் விஜய் வாகனத்தை அங்குலம் அங்குலமாக அளந்து ஒரு புறம் சிபிஐ விசாரணையை நடத்தி கொண்டிருக்கிறது.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது? அந்த சொக்கநாதரின் திருவிளையாடலை நம்மிடம்தான் காட்ட வேண்டுமா?
விஜயின் பிரச்சார வாகனத்தை சிபிஐ அதிகாரிகள் இயக்கியும் அளவீடு செய்தும் ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஏய், ஏன்னா அழுகுற? ஏய், சீ, ஏன் அழுதுக்கு இருக்க நீ?
டெல்லியில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயிடம் சிபிஐ அதிகாரிகள் கடந்த 1.5 மணி நேரமாக கிடுக்கிப்பிடி விசாரணையில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
உண்மையை சொல்லல, உன் பட்டையை கிளப்பிடுவேன்.
சார், உங்க ஜட்ஜ்மெண்ட் ரொம்ப தப்பு சார். என் மூஞ்சி ஒரு 3 செகண்ட் உத்து குறு குறு குறுன்னு பாருங்க. வீட்டுல போய் உட்கார்ந்து தனியா கெக்க புக்க கெக்க புக்குன்னு சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க சார். அந்த அளவுக்கு நான் ஒரு டம்மி பீஸ்.
முதலாவது கேள்வி, நிகழ்ச்சி நடைபெறும் நாளில் இறுதி முடிவு யாருடையது? இரண்டாவது கேள்வி, கூட்டம் அதிகமாகிறது என்ற தகவல் வந்தபோது நிகழ்ச்சியை தொடரச் சொன்னது யார்? இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த கேள்வி நோட் பண்ணிக்க, எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்றேன்.
சார், சட்டு புட்டுன்னு முடிச்சு விடுங்க சார், நிறைய வேலை கிடக்கு, போகணும்.
கூட்டம் அதிகமாகிறது என்ற தகவல் வந்தபோது நிகழ்ச்சியை தொடரச் சொன்னது யார் அப்படிங்கிறது.
மேடையில் இருந்தபோது பாதுகாப்பு அதிகாரிகளுடன் நேரடி தொடர்பு இருந்துச்சா? இதுவும் ரொம்ப முக்கியமான கேள்வி. இது எல்லாத்துக்கும் எவிடன்ஸோட டைம் கோடோட நான் பதில் சொல்றேன்.
உண்மையை சொன்னா கேமரா ஆன் ஆகும், இல்லைன்னா இப்ப மாதிரி லைட்ஸ் ஆஃப் ஆகிட்டே இருக்கும்.
நான் சாமி கிட்ட மட்டும் தான் சைலண்டா பேசுவேன், சாக்கடை கிட்ட லம்பாப்ல. ஆனா இங்க மேடைக்கு வந்துட்டா வெண்ணிலவே வெண்ணிலவே வெக்கம் ஏனம்மா.
இந்த ஆட்டுக்கு மாட்டுக்கெல்லாம் வாக்குரிமை கேட்கிறாரு. நீங்க அணில் கேட்டிருந்தீங்கன்னா நீங்க ஏதாவது
என்னடா நிறைய பேசுறாங்களா, துண்டு சீட்டு இல்லாம பேசுறாங்களே, எப்படி பேசுறாங்க? அது அவங்க அதான் பிரச்சனை. நிறைய பேசுறாங்க, என்னெல்லாமோ சொல்றாங்க, தமிழ் தேசியம்ன்றாங்க, திராவிடம்ன்றாங்க, கச்சத்தீவுன்றாங்க, முல்லை பெரியார்ன்றாங்க. ஆனா துண்டு சீட்டே இல்லாம எப்படா பேசுறாங்க?
கட்சி ஆரம்பிச்சு 2 ஆண்டாச்சு, இது வரைக்கும் ஒரு ஊடக சந்திப்பு. ஊடக சந்திப்பு எங்க கொடுத்தாரு? சர்க்கார் படத்தை கொடுப்பாரு, மெர்சல் படத்தை கொடுப்பாரு, கத்தி படத்தை கொடுப்பாரு. நிஜத்துல வந்து ஒளி வாங்கிட்டுனா கத்தியை காட்டினது போல ஓடுவார். அப்படிப்பட்ட
துணிச்சலும் இருந்தால் என் தம்பி கார்த்திக் கேட்டது போல ஜனநாயகன் படத்திற்கு சென்சார் தராத பாசிச பாஜகவை கண்டிக்கிறேன் சொல்ல சொல்லு. நான் இன்றைக்கே விஜய பேச விட்டுறேன். சிஎம் அங்கிள் கேக்குதா அங்கிள், மோடி அங்கிள் கேக்குதா அங்கிள் போட வேண்டியதான வீடியோ.
விஜய வாய் திறந்து நான் பாஜகவை கண்டிக்கணும் விஜய் சொல்ல சொல்லுங்க. துணிவு இருக்கா? ஜனநாயகன் படத்துக்கு எங்க அண்ணன் சீமான் தான் பேசினாரு. உங்க அண்ணன் விஜய் இது வரைக்கும்.
ஓ, அப்படியா செய்தி? அப்போ சிபிஐ விசாரணைக்கு டெல்லிக்கு போகல, கூட்டணி பேசதான் டெல்லிக்கு போயிருக்காரு நம்ம தற்கொலை தலைவர். ஆஹா, இருக்கட்டும் இருக்கட்டும். ஆனா ஒரு சந்தேகம், தனிச்சின்னதான் நம்ம தற்கொலை தலைவர் முதலமைச்சர் வேட்பாளரா நிற்பாரு, கூட்டணி நின்னா எப்படி நிற்பாரு? ஏதோ ஒண்ணு. ஆனா ஒண்ணு மட்டும் புரியுது தெளிவா, விஜய்ன்ற துணிய நல்லா அடுக்கி துவைச்சி சிபிஐயும் பாஜகவும் அதிமுக லேண்ட்ல போட போறாங்க. அது மட்டும் நல்லா தெரியுது. எலெக்ஷன் முடிஞ்சாதான் தெரியும் அவர் அயன் பண்ணி வருவாரா இல்ல தீஞ்சி போய் வருவாரான்னு வரட்டும். ஆனா இவ்வளவு நடந்த பிறகும் நம்ம அண்ணனுக்கு தான் சப்போர்ட் பண்ணா அந்த ஆச்சரியக்குறீங்க.
நல்லா இருந்தது படம். 3 பேரும் நல்லா பண்ணியிருந்தாங்க. ஜெயம் ரவி ரொம்ப ரியலிஸ்டிக்கா பண்ணாரு. அவர் பார்த்தா நமக்கே கோவம் வர மாதிரி இருந்தது. நல்லா பண்ணியிருந்தாரு.
வயிறு எரியுதுல கலெக்டர் இவரு பாடா படுத்துறாரு, நீ அங்கிருந்து பாடா படுத்துற.
பராசக்தி ஒரு ஒரு பிரம்மாண்டமான ஒரு படம். ஆக்சுவலா
என்ன பார்பிக்யூ ஸ்மெல் வருது? பார்பிக்யூ ஸ்மெல் வரல. ஓ பெரியப்பா.
ஆக்சுவலா troll பண்ணலான்ற எண்ணத்துல வந்த ஜன நான் விஜய் ஃபேன். பட் உண்மையாவே சூப்பரா இருந்துச்சு.
ஐயோ, ஏன் இப்படி வயிறு எரியுது உங்களுக்கு?
தளபதி துப்பாக்கியை கொடுத்தது வீணே போகல. இதுக்கு மேல அடுத்த தளபதி தான் திடீர் தளபதி, குட்டி தளபதி கேள்வி பண்ணணுக்கெல்லாம்
வருஷத்துல பெஸ்ட் படம் லெவல் ஆளா வாய்ப்பே செம.
கபடி ஆடலாம், கிரிக்கெட் ஆடலாம், பரதநாட்டியம் ஆடலாம், கத்தகளி கூட ஆடலாம்டா. ஆனா ஆணவத்துல மட்டும் ஆடவே கூடாது மச்சி. அப்படி ஆடினு வச்சுக்க மவன அந்தர் பல்ட்டி தான்.
செமனா செம ப்ரோ. எஸ்கே தான் பீக், எஸ்கே தான் இனி இங்க லாஸ்ட் 30 minutes 40 minutes second ஹாஃபே peak தான்.
ஆக்சுவலாக செம்மையா இருந்துச்சு ப்ரோ. உண்மையாக சொல்லலாம், சிவகார்த்திகேயன் வந்து இந்த ஆக்ஷன் இதுல நான் பார்த்ததே இல்லை, சரியா இருந்தது.
பாலாஜி, பாலாஜி,
మళ్ళేమైంది? ఏంది?
சுட்டாலும் சங்கு நிறம் எப்போதும் வெள்ளையடா, மென்மக்கள் என்னாலும் மென்மக்கள் தான்.
ஏன்டா அழுகுற?
ஜனநாயக படம் போஸ்ட்போன் ஆயிடுச்சு.
சரி சரி அழாத, என்கிட்ட அன்எடிட்டட் வெர்ஷன் இருக்கு. ஆனா நீ யார்கிட்டயும் சொல்லக்கூடாது, என்னால லிங்க் ஷேர் பண்ண முடியாது. என் போன்ல தான் இருக்கு, காட்டுறேன்.
சென்சார் போர்டுல எதுவும் இருந்தியா நீ?
அதெல்லாம் எதுக்கு உனக்கு? இங்க பாருங்க.
அணிலே அணிலே உஷா.
சரி, நான் போய் கேசரி பண்ணி எடுத்துட்டு வரேன், சாப்பிட்டே பாருங்க.
ஒரு கோடி செலவழிச்சு கல்யாணம் நின்று வச்சப்ப.
ஒரு கோடி.
ஒரு கோடிப்ப.
நீ பார்த்த?
ஆமாப்ப, ஒரு கோடிப்ப.
இந்த இத்து போன 4 வாழைத்தாருக்கு 1 கோடி ரூபா.
வகுத்தரிச்சப்ப 1 கோடி.
போய் சாம்பார் சோறு தின்னு போ.
செலவழிச்சு சாம்பார் சோறு
செவனாண்டி கிளப்பி விட்டதா இருக்கும்டா.
கண்ணு முன்னாடி வந்து தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி அழிஞ்சு போகணும், அது என்னோட சாபம்.
நாசமா போயிருவீங்கடா. நாசமா போயிருவீங்க.
என்ன தம்பி நல்லா ஓடிட்டு இருக்கு கடை போய் என்ன தம்பி?
என்னென்ன நீங்க இப்படி கேட்டுவிட்டீங்க?
டெஃபினெட்லி.
பொங்கல் அன்னைக்கு நல்லா பொங்கல்லாம் வச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே புது ட்ரெஸ்லாம் மாட்டிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் மீட் பண்ணிட்டு செலிப்ரேட் பண்ணிட்டு அப்படியே ஜனநாயகன் ஃபர்ஸ்ட் ஷோக்கு போயிட்டு ஜனநாயகன் ஃபர்ஸ்ட் ஷோ, ஜனநாயகன் ஃபர்ஸ்ட் ஷோ எப்படி?
அது வந்து
அழிஞ்சு போயிருவீங்கடா நீங்க எல்லாம். ஒருத்தம் கூட ஒரு தியேட்டர் கூட உருப்படாது. நீங்க எல்லாம் வந்து ஓடிடில போறத பார்த்து பிச்சை எடுக்கிற ரோட்ல இறங்குவீங்கடா.
கொசுக்கடி இல்லாம நிம்மதியா தூங்காதீங்க.
அத்திப்பியா செத்து போல தூங்கிட்டு இருக்கார்.
அப்ப நீங்க யோசிப்பீங்க, ஒரு நாள் யோசிப்பீங்க.
இல்ல, அப்போ வந்து நம்ம அண்ணன் சிஎம் இருப்பாரு. அப்போ வந்து நம்ம அண்ணன் சிஎம் இருப்பாரு, சரியா? இவனுங்க புலம்புவானுங்க, ஓகேவா, என்னப்பா இது ஒழுங்கா சரியான வந்து ஒரு இதுவே இல்லைன்னு. அப்ப நம்ம இருக்கோம், ஓகேவா, ஓஜி ஃபேன்ஸ். அப்ப இழுத்து போட்டு இவங்களை அடிக்கணும்.
என்னடா அடிமை பெண் எம்ஜிஆர் மாதிரி உருமுற? பிச்சிருவோம்.